வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு சின்ன செய்தி. எங்களோட தமிழ் அரசியல் பரப்பில் எத்தனை அரசியல் கட்சிகள் எங்களுக்கு தொண்டு செய்கிறதுக்கு, எங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு நிற்கணுன்றதை பார்க்குறதுக்கு தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் என்னுடைய செய்திகள் கொஞ்சம் போய் சேரும். அதை கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். தயவு செய்து தயவு பண்ணி அதை திருப்பி கேட்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கன்னு சொல்லி. தமிழ் தேசிய பரப்பு, தமிழ் தேசிய அரசியல் பரப்பு என்று சொல்லிக்கொண்டு நிறைய கட்சிகள் நிற்கிது எங்களோட மத்தியில். எங்கள் மத்தியில் நிறைய கட்சிகள் வேலை செய்து கொண்டிருக்கணும். எல்லாருக்கும் தெரியும். எல்லாருமே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கட்சியை பின்னுக்கு நிப்பினும், ஒரு ஒரு கட்சியின் பின்னுக்கு நிப்பியல் நினைக்கிறோம். ஒருத்தருக்கு ஒன்று பிடிச்சிருக்கும், பிடிக்காட்டி அவர் அடுத்த தலைமையை நோக்கி போவார். இன்னொருத்தர் அப்படி இப்படி தானே போய் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற கட்சிகளில் மொத்தம் ஒரு இருபதுக்கு மேலே கட்சிகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு அண்ணளவாக நான் பார்த்ததுல ஒரு பதிமூன்று கட்சிகள் கண்ணுக்கு முன்னுக்கு வந்தது. அதை பற்றி கதைக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழர் தேசிய கூட்டமைப்பு அல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேசிய தலைமையால் உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சிக்கு கூடுதலான மக்களின் ஆதரவு இருந்தது. இப்போ அந்த கட்சி இல்லாமல் போயிட்டுது, காண இல்லை. இரண்டாவதாக தமிழரசு கட்சியையும் சொல்லினும், தமிழரசு கட்சி வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. அதில் அதில் பெரிய பெருத்த குளறுபடிகள், அதுக்குள்ளே இருக்கிற நானும் நீயோன்னு சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் அந்த தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி இருக்குது என்றதையும் உங்களுக்கு தெரியும். அடுத்தது தமிழ் காங்கிரஸ். தமிழ் காங்கிரஸ் கட்சி தான் இப்போ மாற்றம் பெற்று அந்த சைக்கிள் சின்னத்தோட தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற பேரில் இருக்குது. அந்த கட்சியும் இருக்குது. அதொன்று. அது கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் அந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கு. அதான் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து எம்பி பதவியை வகிக்கிற டக்ளஸ் தேவானந்தான்ற கட்சி ஒன்று இருக்குது. அந்த கட்சியின் பேர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. அந்த கட்சியும் தமிழர்கள் இந்த பரப்பில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அது ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி. அதில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அணி ஒன்று, சிவசக்தி ஆனந்தன் என்ற ஒரு அணி, அப்படி அது அதுவும் இருக்குது. கட்சி இருக்குன்னு சொல்லி வருகுது, விக்கிபீடியாவிலேயும் வருகுது. அது அந்த கட்சி இயங்குதோ இயங்க இல்லையோ தெரியல. தமிழ் தேசிய கட்சி என்று சொல்லினோம். அது டெலோ அமைப்பில் அமைப்பை சேர்ந்த ஸ்ரீகாந்தா ஒருத்தர் அந்த கட்சியை வச்சிருக்கிறார் என்று சொல்லினோம். அந்த கட்சியில் எத்தனை பேர் ஆட்கள் இருக்கணும், உறுப்பினர்கள் இருக்கணும்னு தெரியல. அந்த கட்சியும் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததாக ஜனநாயக போராளிகள் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கிறதாக சி வேந்தன் என்ற ஒருத்தர் தலைமையில் அந்த கட்சி இருக்கிறதாக அந்த கட்சியும் இங்கே தேடினால் அப்படி ஒரு கட்சி தமிழ் கட்சி தமிழர்களுடைய தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கிறதா காட்டுது. அடுத்ததாக தமிழீழ விடுதலை கழகம் சித்து தர்மலிங்கம் சித்தார்த்தன்ற தலைமையில் அந்த கட்சியும் இந்த இவைகளோட சேர்ந்து த தமிழர் தேசிய கூட்டமைப்போடு சேர்ந்து இயங்கி போட்டு இப்போ அந்த கட்சியும் யாரோடையோ சேர்ந்து நிற்கிது. சமீபத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டம் கூட்டணி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லி அந்த கட்சி அப்படி ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், மற்றது இந்த ஸ்ரீகாந்தா, மற்ற கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஆட்கள் சேர்ந்து அப்படி ஒன்றை இந்த தமிழரசு கட்சிக்கு எதிராக ஒரு தலைமையை கொண்டு வர வேணும். ஏனென்றால் எல்லாரும் தலைவராக நிற்கிறதுக்கு தான் விரும்பினோம். தமிழரசு கட்சியில் தலைவராக இருக்கிறதுக்கு விட மாட்டினோம். அது சுமந்திரன் தான் தலைவராக இருக்கணும்னு நினைப்பார். இப்போ மாவை சேனாதிராசாவுக்கு பிறகு அவருக்கு வயசாகிட்டது. அடுத்ததாக தான் கட்சியை சொந்தமாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறபடியால் அந்த கட்சியோட சேர்ந்து இயங்க முடியாதுன்னு சொல்லி போட்டு வெளியேறி இப்படி ஒரு கட்சியை கொண்டு வந்திருக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லி. இரண்டால் இந்த ஜனநாயகத்தை முன்னு தமிழ் தேசிய கூட்டணி என்று இருந்தது, அதை மறக்காமல் மக்களுக்கு ஞாபகமாக இருக்கட்டும் என்றதுக்காக முன்னுக்கு ஜனநாயக என்றதை போட்டிருக்கணும். இன்னும் ஒன்று வெளியிட்டு இருக்குது, தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லி. அது தமிழ் மக்கள் பொதுச்சபை, அது யார யாற்ற தலைமையில் என்று தெரியல, அப்படியும் ஒன்று இயங்குறதா சொல்லினோம். இந்த பொது அமைப்புகள் சிவில் அமைப்புகள் என்ற கூட்டோட வந்தது என்று சொல்லினோம். அது இந்த தலைமையை தேடினா தெரியல, அப்படி ஒன்று இருக்குது. ஒரு கட்சி தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பு ஒன்று இருக்குது. அது இந்த தலைவரும் யாரென்று தெரியல. தேடி பார்த்தா இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் அவையெல்லாம் அதுக்குள்ள எல்லாத்துக்கும் பெரிய பேரை மாற்றி மாற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முன்ன முதல் வந்த காணொலிகளையும் தமிழ் தேசியம் கூட்டணி இப்படி வச்சு கொள்வினும், ஆனால் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் நிற்பினோம், ஒன்றா நிற்காயினும் இப்படி ஒரு கட்சி ஒன்று காட்டுது. மற்றது தமிழ் மக்கள் கூட்டணி என்று ஒன்று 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 இருக்குது. சி வி விக்னேஸ்வரன் ஐயாண்ட அவர் இப்போ ஒரு சாதனை படைச்சவர் என்று சொல்லி இப்போ இன்றைக்கு மீடியாக்களில் கூடுதலாக அடிபடுற பேர் நீங்கள் தட்டினால் எங்கே பார்த்தாலும் அவற்றை பேர் தான் பெறும். சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவற்றை கூட்டணி தான் அந்த கூட்டணி. அடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவற்ற கட்சி, அந்த கட்சி ஒன்று இருக்குது. இப்போ இந்தளவு கட்சிகளும் பாராளுமன்றம் போகணும் என்று வேணும், மக்களுக்காக போராடணும் என்று சொல்லுவேனும், எங்களுடைய சுய நிர்ணய உரிமையை பெற்றுத்தர பெற்று எடுக்கணும் என்று சொல்லுவேனும், எங்களுடைய அபிலாசைகளை வென்றெடுக்க வேணும் என்று சொல்லுவேனும்.
மற்றது நாங்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் இந்த வடக்கு கிழக்கில் வாழ வேணும், மக்கள் வாழுவதற்காக தாங்கள் போராடுறோம் என்று சொல்லுவேனும். இந்த போராட்டம் வந்து ச யுத்தம் நடந்து கொண்டிருந்தது எழுபத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் கழித்து போட்டு பார்த்தாலும் அது வரைக்கும் அவையின் ஆக்டிவிட்டீஸ் இல்லை. அவை நடக்க அந்த அந்த கட்சிகளின் ஈடாட்ட ஆட்டம் முடியாமல் இருந்திருக்கும். அவைகள் அதை விடு அதை அதை தள்ளினாலும் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இந்த இந்தளவு காலத்திலையும் இவை என்னத்தை வென்றெடுத்தவை என்று கேட்டால் ஒன்றையும் வென்றெடுக்க இல்லை என்றுதான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கீழே கொமெண்டில் எழுதுங்கோ, இதை இதை வென்றெடுத்திருக்கணும், இந்த கட்சி தமிழர்களுக்கான இந்த இன்ன இன்ன நன்மைகளை வென்றெடுத்திருக்கணும் என்று சொன்னால், இப்போ சமீபத்தில் ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னம் ஒரே ஒரு சாதனை படைச்சேன்னு சொல்லி சி வி விக்னேஸ்வரன் ஒரு பிள்ளைக்கு, ஒரு வறுமைப்பட்ட ஒரு பிள்ளைக்கு வாழ்வாதாரத்துக்காக ஒரு மதுபான சாலையை இந்த லைசன்ஸை வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு பெரிய பெரிய சாதனை ஒன்றை செய்திருக்கிறார் என்று. அதொன்றை தவிர வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் இதில் முன்னு கீழே கமெண்ட்டில் எழுதலாம். இப்போ என்னென்றால் எல்லாரும் இப்போ என்பிபி தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசநாயக்கா என்ற கட்சி ஒரு அலையாக மக்கள் வெள்ளத்தோட ஒரு செல்வாக்கோட அந்த கட்சி வென்று ஜனாதிபதியாகி அவர் ஆகியிருக்கிறார். அவர் இன்னும் அதை பற்றி அந்த அந்த தமிழ் மக்கள் பற்றின துவேசமான பேச்சோ அல்லது அந்த கட்சி அவர் அந்த தேர்தலில் நிற்கும் பொழுது மொழி அல்லது இனம் சம்பந்தமான துவேசமான பிரச்சாரம் செய்தோ அந்த தேர்தலில் வெல்ல இல்லை. அவர் அவருடைய நோக்கமும் அவருடைய பேச்சும் அவருடைய பிரச்சாரங்களும் இந்த நாட்டின் பொருளாதாரம், இந்த ஊழல்வாதிகளை அழிக்கிறது ஒழிக்கிறது, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வீணாக விரயம் செய்யாமலுக்கு இந்த நாட்டை கட்டி எழுப்பணும், இந்த இப்படியான நோக்கத்தை தான் அவர் வச்சுக்கொண்டு இந்த அரசாங்கம் வென்றது. அப்போ வெண்டு இன்றைக்கு வந்த உடனே அவர் அவர் சொல்லினும் மூன்று பேரை வச்சுக்கொண்டு மந்திரி சபையை வச்சுக்கொண்டு இந்த நாட்டை ஆளுறது அப்படி இப்படி வச்சிருக்கணும் ஒரு நையாண்டித்தனமாக கதைக்கணும். இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த அரசியல்வாதிகள் இவ்வளவு பேரும் பாராளுமன்றம் போய் என்னத்தை செய்தவை என்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த மூன்று அமைச்சரவையை வச்சுக்கொண்டு அவர் என்னவோ செய்தாரோ செய்ய இல்லையோ, ஒரு செய்து முடிச்ச பிறகு ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு கால அவகாசத்தை கொடுத்து ஒரு மாதம் அல்லது பதினஞ்சு நாள் அப்படித்தானே பார்த்து தானே சொல்ல ஒன்று உண்டு. இதை எடுத்த உடனே இது சரி வராது, இது இது சரியில்லை, இது சரியில்லை இப்படி சொல்கிற சொல்லி போட்டு போகலாம். அப்போ அவர் சொல்கிறார் என்னென்றால் அடுத்த மாதம் அக்டோபர் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி பொது தேர்தலில் வச்சிருக்கிறார். அடுத்த மாதம் இப்போ பாராளுமன்றம் கூட்டப்படும் என்று சொல்கிறார். அது வரைக்கும் இது தற்காலிகமாக இந்த மூன்று அமைச்சர்கள், அதில் வந்து மூன்று அமைச்சர்களுக்கும் ஐந்து அஞ்சு அமைச்சர் பதவிகளை பிரித்து கொடுத்து போட்டு அந்த அஞ்சு அஞ்சு அமைச்சர்களுக்கான செயலாளர்களையும் நியமித்து, அப்போ அந்த பதினஞ்சு அமைச்சர்கள் போல பதினஞ்சு செயலாளர்கள் இருப்பினும், ஏனென்றால் ஒரு தேர்தலில் வென்று ஒரு எம்பி ஆகி வந்த அந்த அர ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் கிடை கிடைச்சால்தான் அவர் எம்பி ஆகி மந்திரி ஆகலாம் என்ற ஒரு நியதி ஒன்று இருக்குது. ஆனபடியால் இவை தாங்கள் வென்றிருக்கிற அந்த மூன்று எம்பிமாரும் தாங்கள் அந்த அந்த எம் மந்திரி பதவிகளை பிரித்து வச்சுக்கொண்டு அதுக்கான செயலாளர்களை படித்தவர்களும் கல்விமான்களையும் தான் அவை அவைகள் அந்த அனு இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நியமிச்சிருக்கிறார். நியமித்து ஒரு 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 அப்பளுக்கு இல்லாமலுக்கு அந்த அந்த லைன் போய் கொண்டிருக்குது. அதுக்கிடையில இடையில சொல்றது சரியில்லாத சரியில்லாத விஷயம் தானே என்று நான் நினைக்கிறேன். இதை பார்த்து பொறுத்திருந்து பார்த்து இந்த அடுத்த மாதம் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி தேர்தலில் இ மற்ற கட்சிகள் வென்றது என்றால் அரசாங்கத்தை அவை கைப்பற்ற போயினும் அல்லது அவைகள் பெரும்பான்மையாக வந்துன்னு என்றால் மந்திரி சபையை அமைக்க போயினும் அமைச்சு அவைகள் மந்திரியாக இருந்து நாட்டை வழி நடத்தலாம், கொண்டு கொண்டு போகலாம், நல்ல ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுக்கலாம். அது வரைக்கும் ச மௌனமாக இருக்கிறதுனால அதுக்கிடையில் அது அதை விட்டுட்டு எல்லாரும் கொக்கரிச்சு கொண்டு ஒரு ஒரு பக்கமாக நின்று இதை இது இது சரியில்லை, இவர் சரியில்லை, இவர் துவேசக்காரன், இவர் ஒரு தமிழருக்கு எது விரோதமானால், இவர் ஒரு சிங்களவருக்கு விரோதமானால், இவர் ஒரு இடதுசாரி, இவர் ஒரு கம்யூனிஸ்டு, இப்படி ஒரு பிரச்சாரங்களும் செய்து கொண்டிருக்கணும். இதை இதுவரையில் இந்த இந்த இவ்வளவு காலமும் இந்த எஸ்டபிள்யூ டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்காக்கு முதல் செனன் டிஎஸ் சென்னநாயக்கா, டட்லி சென்னநாயக்கா இவைகளெல்லாம் இருந்துதான் இந்த நாட்டை நடத்தி கொண்டு வந்து இந்த இந்த வரைக்கும் வந்திருக்குது. அவைகள் நடுக தொடர்ந்து இருக்க முடியாது, வயதாகி அவைகள் இல்லாமல் போயிடணும். அப்போ தொடர்ந்து தொடர்ந்து அப்படியே வந்து அவையின் பரம்பரையில் இருக்கிறார்கள் அப்படியே கொண்டு போகணும் நினைச்ச உடனே இப்படி ஒரு ஒரு வித்தியாசமாக ஒரு வறுமைப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒரு படித்த கல்விமான் வந்துட்டார். இதுக்கு அப்போ ஒரு ஒரு சொட்டை சொல்லணும். என்ன சொல்லணும்னு சொன்னால் இடதுசாரி, இது ஒரு கம்யூனிஸ்ட்டு, இது ஒரு சர்வாதிகாரம், இவர் ஒரு தான் தோன்றித்தனமாக முடிவெடுப்பார் என்று சொல்லி தூத்தி தூத்தி கட்டுறது. இதை சொல்லாமலுக்கு விட்டு போட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்து அதுக்கு பிறகு கதைக்கிறது தானே சரியா இருக்கும்.
தேவையானவை வேறு, எங்களுடைய மக்களுக்கு தேவையானவை வேறு. புதிய ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் இந்த தேசிய பிரச்சினை சம்பந்தமாகவோ வடகிழக்கு சம்பந்தமாகவோ அல்லது தமிழ் மக்கள் சம்பந்தமாகவோ எதுவிதமான காத்திரமான கருத்துக்களையும் அவர் கூறவில்லை. இந்த ஜனாதிபதி அப்படி கூறவில்லை. இவர் ஒரு இனவாதி அல்ல என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவருடைய சுயரூபத்தை பற்றி இன்னும் மக்கள் நினைக்கவில்லை. ஒரு இனவாதி இனவாதம் கதைக்க வேண்டிய தேவை இல்லை. அவர் முற்றுமுழுதாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக அது கூட கிடைக்கக்கூடாது என்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு களத்தில் நின்ற போராடிய ஒரு போராளி. அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை தமிழ் மக்கள், தமிழ் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய கட்சிகளின் பின்னால், அந்த அலைக்கு பின்னால் அவர்களுடன் இழுபட்டு செல்வீர்களானால் எங்களுடைய மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் மாத்திரமல்ல, சூனியமாகும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பார்த்திருப்பீர்கள், வவுனியாவில் ஒரு காணாமல் போன பிள்ளைகளை காணாமல் போனவர்கள் என்று ஒரு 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 ஆர்ப்பாட்டம் அல்லது ஒரு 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 கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று தாய்மார் நடத்தி இருக்கணும். அது அவைகளுக்கு தான் தெரியும். அவை என்ற பிள்ளைகள் காணாமல் போன பிள்ளைகளின் வலி வலி அந்த த அந்த உறவுகளின் இழப்பு அவைகளுக்கு தானே தெரியும். அவை வந்து வேற வழி இல்லை, இல்லை இப்படித்தான் சொல்லலாம். உலகத்தில் ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக ஒரு மக்கள் போராடுறது என்றால் அந்த பிள்ளைகள் இருக்குதோ இல்லையோ அவைகளுக்கான ஒரு ஒன்று ஒரு ஒரு முடிவு தெரிய வேணும் என்று சொல்லி அந்த தாய்மார் வந்து போராடினோம். அந்த பிள்ளைகள் இருக்கு இருந்தாலும் இங்கே நடைச்சு சிறையில் இருந்தால் சிறையிலிருந்து மீட்க வேணும் என்று பார்ப்பினும், இறந்து போனாலும் அந்த இறந்து போனதுக்கான அத்தாட்சிகளை சொல்லி அதுகளுக்கான இழப்பீடுகளை கிடைக்கும், ஏதோ ஏதோ ஒன்று நடக்கலாம் என்று நினைச்சு போராடினோம். அது அப்படி நடக்க ஒருத்தர் வந்து த இடைச்செருவில் உள்ளிட்டு நின்று அவைகளை நீ நான் என்று சொல்லி ஒரு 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 தாய்மார் ரெண்டு பாராமலுக்கு அப்படி ஒருமையில் பேசுகிறார். அடி போடி வாடி ரெண்டு ரெண்டு பேசுகிறார். ஆனால் இவருக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கிற இந்த ஜனாதிபதி சரியான, இவர் சரியான ஆள் என்று நான் சொல்ல வரையில், இவர் சரியாக தான் இவர் சரியான ஆளாக இருந்தால் இவருக்கு சரியான ஒரு உடனடியாக அவரை கூப்பிட்டு அவரை கொண்டு கைது செய்து அவரை அவரை நடவடிக்கை எடுக்கணும், அவரை உள்ளுக்கு வைக்கணும், உள்ளுக்கு கொண்டு வைக்கணும். அவர் இது ஒரு மன்னிக்கக்கூடிய குற்றம் இல்லை, அவருக்கு சரியான தண்டனை வழங்கப்படணும், அது நடக்கும் என்று நினைக்கிறேன். அப்போ அதை விட்டு போட்டு நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, தூத்தி கட்டக்கூடாது. இந்த அவர் சொல்றார், இந்த வந்துட்டு அனுரவண்டிய அரசாங்கம் தான் அனுராவுக்கு பக்கத்தில் இருந்தவர் மாதிரி சேர்த்து தேர்தலை ஓட்டு கொடுத்தவர் மாதிரி அவருக்கு அர ஆலோசி அரசியல் ஆலோசனை சொன்னவர் மாதிரி அவர் கதைக்கிறார். இப்படியெல்லாம் பெருவன் இப்படி ஒரு படிப்பறிவு இல்லாதாலும் ரவுடி கூட்டம், ரவுடியா இருந்தவைக்கு அவை இப்படித்தான் நடுக பார்ப்பேன். இப்படி வந்து மக்களுக்கு முன்னுக்கு நின்று ஆக்களை படம் காட்டுறது, தான் பெரிய ஆள், இது ரவுடிசம்ன்றது இதுதான். அதை அப்படி காட்டுறது நிற்கிறார். பின்னுக்கு நாலு பேர் இருக்கணும் போலாக, அல்லது போலீஸ்லேயோ அல்லது ஆர்மிலேயோ செல்வாக்கு வச்சிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதுகளும் இப்போ இந்த அரசாங்கத்துக்கு அந்த அந்த செல்வாக்குகள் செ செல்லுமோ தெரியாது, அவருடைய பழக்க தோஷமாக இருக்கும். அவர் வந்து நின்று அப்படி ஒரு தாய் மாதிரி அவ்வளவு கேவலப்படுத்துகிறார். அப்போ அதுகளும் இங்கே நடந்திருக்குது. இதுக்கு சரியான தண்டனை, சரியான நடவடிக்கைகள் எடுத்தால் தான் எடுக்க வேணும். இந்த அரசாங்கம் எடுத்தால் தான் நாங்கள் இந்த அரசாங்கத்தை கணிக்கலாம். இப்படியான அரசாங்கம் எதுக்கு இது இப்படியானதை இவர் செய்வார் என்று பார்க்கலாம். அதை விட்டுட்டு சும்மா சொல்லி கொண்டிருக்க கூடாது. அடுத்ததாக பார்த்தால் இன்னும் ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. மட்டக்களப்பு பக்கத்தில் எங்கேயோ ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. அதில் தான் இந்த சங்கு சின்னத்தை வச்சிருக்கிற அந்த பொது கூட்டமைப்பு, பொது கட்டமைப்பு, சிவில் அமைப்புகள், ஜனநாயக தேசிய தமிழ் கூட்டணி இப்படி என்று சொல்றவைன்ற கட்சியை சேர்ந்து ஒருத்தர் பேசுகிறார். அவர் என்னென்றால் அந்த தூண்டி விடுறார், மக்களை தூண்டி விடுறார். என்னென்றால் ஒரு தரம் நம்பாதேங்கோ, இவர் ஒரு கெட்டவர், இவர் ஒரு நல்ல ஆள் இல்லை, இவர் முதல் ஊத்த சட்டியோட நின்றவர், இப்போ சும்மா போட்டு கொண்டு நிற்கிறார். அதுக்கு ஊத்த வேலை செய்து போட்டு நிற்க அழுக்கு அடைஞ்சிருக்கும், அழுக்கோட அப்போ அவன் அப்படியே இருக்கிறதா? அப்போ அவர் அதை துவச்சி போட்டு போட்டு கொண்டு வருவார் இல்லை. அவர் சொல்றார், இவர் இத்தனை ஆண்டு இப்படி செய்தவர், எங்களுடைய தமிழ் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை எதிர்க்கிறதுக்கு நின்று போ போட்டி போட்டு கொண்டு எதிர்த்தவர், இவர் ஒரு நாளும் சரிவர மாட்டார், இவரை நீங்கள் நம்பக்கூடாது என்று ஏலியன் இவியல் போய் இந்த பதிமூன்று க இதில் அவ்வளோ பேரும் எம்பியை கொண்டு போய் சிவசக்தி ஆனந்தன் எம்பியா இருக்கிற இருந்திருக்கிறார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் எம்பியா இருந்திருக்கிறார், டக்ளஸ் தேவானந்தா தொடர்ந்து எம்பியா இருந்திருக்கிறார், சித்தார்த்தன் எம்பியா இருந்திருக்கிறார், சுமந்திரன் எம்பியா இருந்திருக்கிறார், ஸ்ரீதரன் எம்பியா இருந்திருக்கிறார், மாவை சேனாதிராசா எம்பியா இருந்திருக்கிறார், அதுக்கு பிறகு பிள்ளையான் எம்பியா இருந்திருக்கிறார், சாணக்கியன் எம்பியா இருந்திருக்கிறார், மற்றது ராமநாதன் அங்கஜன் எம்பியா இருந்திருக்கிறார், இனி அங்கே வியாழேந்திரன் ஒருத்தர் எம்பியா இருந்திருக்கிறார். இவ்வளவு பேருக்கும் இன்றைக்கு இவையின் பொருளாதாரத்தை, இவையின் சொத்து மதிப்புகளை நீங்கள் கணக்கிட்டு பாருங்க. எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு தர தப்ப இல்லை, முழு பேரும் இந்த ரணிலின் ஆட்சியில சாராய பாரன்ற பெர்மிட் வாங்காதாக்கள் ஒருத்தரும் இல்லை. நேற்று ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். பதிவு போட்டிருந்த ஒருத்தர் ஒரு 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 நண்பர் எனக்கு கீழுக்கு அவற்றை கொமெண்ட் எழுதியிருந்தார். இந்த நீங்கள் குறிப்பிட்டதில் இருந்து ரெண்டு பேர் சாராய பெர்மிட் வாங்காதாக்கள், யாரென்றால் சுமந்திரனும் வாங்க இல்லை, சாணக்கியனும் வாங்க இல்லை என்று சொல்லியிருந்தார். சிலவள் இருக்கலாம், எனக்கு தெரியல, இனித்தான் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் பேருந்து நான் இன்னும் ஒரு இடத்தை விசாரிக்க அவை சொல்லிச்சனும் அவர் அவர்கள் இரண்டு பேரும் இங்கே வடக்கு கிழக்குக்குள்ள அந்த பார் பெர்மிட்டை வாங்கி பாவிக்க இல்லை. சுமந்திரன் தன்னுடைய சொந்த ஊரான கொழும்பிலே அந்த பெர்மிட்டை வாங்கியிருக்கிறார், சாணக்கியன் வேறு எங்கேயும் வாங்கியிருப்பார் என்று சொல்லியிருக்கிறோம். வாங்காம விட்டிருக்க மாட்டோம் மட்டும் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அப்படித்தான் போகுது இந்த அரசியல் எல்லாம், அப்படித்தான் போகுது. இந்த காழ்ப்புணர்ச்சியோட ஆக்களை கூட்டி இப்படித்தான் செய்வான், இது வருது, புயல் அடிக்க போகுது, சுனாமி வரப்போகுது, இந்த கட்டிடம் உடைஞ்சு விழ போகுது, இப்படி விரட்டுறது. இப்படி விரட்ட வேண்டாம். இது நடந்த முதல்ல சொல்லுங்க, நீங்கள் உங்களோட அறிவில் இப்படி இப்படியான இதுகள் இருந்திருக்குது, முந்தி நடந்தது அண்டு உங்களுக்குள்ள கதையுங்கோ. இதை கூப்பிட்டு வச்சு இந்த இந்த நேற்று பிறந்த புள்ளியெல்லாம் இந்த இருபது கேல உள்ள பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த தெரியாது. எண்பது காலங்களில் பிறந்த தொண்ணூறுகளில் பிறந்தாக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இப்போ இந்த ரெண்டாயிரம் ஆண்டில் பிறந்தவர்களுக்கு தெரியாது. அவைகளுக்கு நீங்கள் சண்டை பிடிச்சது, நீங்கள் பட்ட துன்பங்கள், நீங்கள் போராடினதுகள் எல்லாம் தெரியாதவைக்கு. தெரியாட்டியும் இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் தன்மை எப்படி என்றதை அவை புரிஞ்சு கொள்ளுவினும். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்குள்ள உங்களோட பெரியார்களோடு சேர்ந்து இந்த இதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு ரெண்டு மாதம் பொறுத்து போட்டு நாங்கள் பிரச்சாரங்களை செய்வோம், மேடையத்து மேடைகளில் நின்று சொல்லுவோம், ஆக்களுக்கு தெரியப்படுத்துவோம், சனத்தை திரட்டுவோம், போராடுவோம் என்று செய்ய சொல்றது தானே சரி. அதை விட்டு போட்டு என்ன செய்கிறோன்னு சொன்னால் ஏதாவது ஒரு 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 கல் எறிஞ்சு குளத்தை குழப்ப வேணும். அப்படித்தான் இந்த வவுனியாவில் நேற்று அந்த தாய்மார்கிட்ட ஒருத்தர் கல்லெறிஞ்சு நான் நினைக்கிறேன். அப்போ கல்லெறிஞ்சு குளத்தை குழப்பணும் ரெண்டு ரெண்டு ரெண்டதுதான் வேண்டிய அந்த திட்டம் வந்து நான் நினைக்கிறேன். ஆனால் இவைகள் பொறுமை காத்து இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்றதை ஒரு அளவுக்கு புரிஞ்சு கொண்டு இதில் ரெண்டா அடுத்த மாதம் நவம்பர் பதினாலாம் தேதி தேர்தல், இந்த டிசம்பரில் பாராளுமன்றம் கூடும். அந்த நேரம் நீங்கள் எல்லாம் கட்டிக்காரராக இருந்தால் நீங்களும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஐம்பது எம்பியை கூட்டி கொண்டு போய் அல்லது பெரும்பான்மையாக நூற்றி பதினோரு நூற்றி பதிமூன்று எம்பியை பெற்றுக்கொண்டு போய் நீங்கள் மந்திரி பதவிகளை பெற்று பிரதமற்ற இடத்தையும் கைப்பற்றி நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லாத பிரேரணை கொண்டு வந்து ஜனாதிபதியை மாற்றலாம், அல்லது சட்டங்களை இந்த பாராளுமன்றங்களில் சட்டத்தை இயற்றி எங்களோட சுய நிர்ணய உரிமைகளையும் எங்களுடைய அபிலாசைகளையும் எங்கள் மக்களுக்கு பட்ட துன்பங்களுக்கான துடை அந்த அந்த வலிகளை துடைக்கிற வேலையையும் நீங்கள் செய்கிறது நல்லதுதான் என்று நான் நினைக்கிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. அடுத்த ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.